Korukkupettai பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் தனது சொந்த நிதியில் ரூபாய் இருபது லட்சம் செலவில் சாலை அமைக்கும் பணி தொடங்கி வைத்தார். திருவொற்றியூர் பிப்ரவரி நான்கு ரூபாய் இருபது லட்சம் சொந்த நிதியில் கொருக்குப்பேட்டை பகுதியில் சாலை அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் தொடங்கி வைத்தார். ஆர் கே நகர் தொகுதியில் கொருக்குப்பேட்டை மீனாம்பாள் நகர் முத்துமாரியம்மன் கோவில் பகுதியில் நூத்தி தொன்னூறு குடும்பங்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ரயில்வேக்கு சொந்தமான இடத்தில் குடியிருந்து வருகின்றனர். அந்த பகுதியில் மாநகராட்சி சார்பில் அடிப்படை வசதிகள் செய்வதில் சட்ட சிக்கல் உள்ளது. எனினும் குடிநீர், மின்விளக்கு வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் சாலை வசதி இல்லாமல் இருந்தது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது அந்த பகுதிக்கு சாலை அமைத்துக் கொடுப்பதாக தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் ஜே ஜே எபினேசர் வாக்குறுதி அளித்திருந்தார். மாநகராட்சி மூலம் பணி செய்வதில் சட்ட சிக்கல் இருப்பதால் அப்பகுதியில் தனது சொந்த நிதியில் ரூபாய் இருபது லட்சம் செலவில் நானூறு மீட்டர் நீளத்திற்கு ஹாலோ பிளாக் சாலை அமைக்கும் பணி இன்று தொடங்கி வைத்தார். அப்பகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று சிறிய தண்ணீர் தொட்டி வைப்பதற்காக பீடமும் அமைக்கும் பணியும் ஆரம்பித்து வைத்தார். நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் நேதாஜி யு கணேசன், பகுதி செயலர் ஜெபதாஸ் பாண்டியன், லட்சுமணன் மற்றும் பொன் இளவரசன், மாமன்ற உறுப்பினர் மணிமேகலை, ஏ டி மணி, ஏழுமலை ராஜன், சசிகுமார், தமிழ்ச்செல்வன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.